உங்கள் நண்பர் உங்களை அவமதிக்கும் போது அல்லது யாரோ ஒருவர் உங்கள் பேச்சை புறக்கணிக்கும் போது உங்களுக்கு கோபம் வருகிறதா? உங்கள் மனநிலை ஏன் அடுத்தவர் கையில் இருக்க வேண்டும்? நீங்கள் அனுமதிக்காமல் யாரும் உங்களை கோபப்படுத்த முடியாது. கோபத்தின் கட்டுப்பாடு உங்களிடம் மட்டுமே உள்ளது. ஒருமுறை கோபக்கார மனிதன் சந்தித்த ஒரு சாதாரண சந்திப்பு அவருடைய முழு வாழ்க்கையையும் தலைகீழாக மாற்றியது. அந்த மனிதன் எப்படி தன் கோபத்தின் சங்கிலியை உடைத்தான்? இந்த கதை உங்களுடைய புதிய தொடக்கத்திற்கு ஆரம்பமாக இருக்கலாம். காண்போம் இந்த காணொளியில். ஒரு அமைதியான மலைகளும் அடர்ந்த மரங்களும் சூழ்ந்த ஒரு அழகான கிராமம். அங்கே விவேக் என்றொரு மனிதன் வாழ்ந்து வந்தான். ஆனால் அந்த ஊரில் அவனை கோபக்காரனாகத்தான் அடையாளப்படுத்தியிருந்தார்கள். அவருடைய மனைவி காவேரி உணவை பரிமாற சில வினாடிகள் தாமதித்தால் கூட அவர் வானமே அதிரும்படி கத்துவார். அவருடைய வயலுக்குள் யாராவது தெரியாமல் நுழைந்தால் அவருடைய ஆத்திரத்திற்கு கேட்கவே வேண்டியதில்லை, எல்லையே இருக்காது. ஏன் பக்கத்து வீட்டில் குழந்தை அழுதால் கூட உங்களால் அந்த குழந்தை அழுகையை நிறுத்த முடியாதா என்று உருமுவார். உலகமே தனக்கு எதிராக சதி செய்வதாகவும் தான் எந்த தவறும் செய்யவில்லை என்றும் அவர் உறுதியாக நம்பினார். காவேரி மெதுவாக, விவேக், ஏன் இவ்வளவு சிறிய விஷயங்கள் உங்களை கோபப்படுத்துகின்றன என்று கேட்டால் கூட அதற்கும் உடனே விவேக் சீற்றமடைவார். தன் அமைதியை கட்டுப்படுத்தும் அதிகாரத்தை அவர் மற்றவர்கள் கையில் கொடுத்திருப்பதை அவர் கொஞ்சமும் உணரவில்லை. ஒரு கோடைக்கால காலை பொழுதில் ஒரு துறவி அந்த கிராமத்திற்கு வந்தார். அவர் எளிமையான வெள்ளை உடைகளை அணிந்திருந்தார். அவருடைய முகம் அமைதியான நீர்த்தேக்கம் போல சாந்தமயமாக இருந்தது. அவர் அருகிலிருந்த ஒரு பழமையான ஆலமரத்தின் கீழ் அமர்ந்தார். மக்கள், இவர் சில வார்த்தைகளே பேசுவார், ஆனால் அவருடைய வார்த்தைகள் உங்கள் இதயத்தை தொடும் என்று பேசிக்கொண்டார்கள். ஒரு நாள் மதியம் மனைவி காவேரி, விவேக், நீங்கள் அந்த துறவியை சந்தித்து பேசினால் என்ன? ஒருவேளை அவர் உங்களுக்கு உதவக்கூடும் என்றாள். விவேக் சத்தமாக சிரித்தார். <laughs> ஒரு துறவி எனக்கென்ன கற்றுக் கொடுக்க முடியும்? முட்டாள்களை எப்படி சமாளிப்பதுன்னு அவர் தெரிந்து வைத்திருப்பாரா என்ன என்றார். ஆனால் மறுநாள் விவேக் தன் வயலில் வேலை செய்து கொண்டிருந்த போது ஒரு சம்பவம் நடந்தது. பக்கத்து வீட்டு சிறுவன் தவறுதலாக விவேக்கின் மண்வெட்டியை எடுத்து விளையாடிக் கொண்டிருக்கும் போது உடைத்து விட்டான். விவேக் ஆவேசமாக கத்தினார். அதைக் கேட்டு பறவைகள் கூட பயந்து பறந்து சென்றன. அன்று மாலை விவேக் தனிமையில் அமர்ந்திருந்தார். நெஞ்சு இன்னும் எரிந்தது. ஏன் நான் கத்திய பிறகு மட்டும் எப்போதும் மோசமாக உணர்கிறேன் என்று தன்னுக்குள்ளே முணுமுணுத்தார்.
அந்த இரவு முழுவதும் அவரால் தூங்க முடியவில்லை. சூரிய உதயத்திற்கு சற்று முன் அவர் ஆலமரத்தை நோக்கி நடந்தார். துறவி கண்களை மூடி பறவைகளின் ஒலியை ரசித்துக் கொண்டு அமைதியாக அமர்ந்திருந்தார். விவேக் எப்படி ஆரம்பிப்பது என்று தெரியாமல் நின்றார். இறுதியாக அவர் சொன்னார், ஐயா, நான் களைத்து விட்டேன். மக்கள் என்னை பைத்தியக்காரன் போல பார்க்கிறார்கள். என்னால் என்னை கட்டுப்படுத்த முடியவில்லை. துறவி கண்களை திறந்து மெல்ல சிரித்தார். அவர் கேட்டார், யாராவது உங்களை கோபப்படுத்தினால் அந்த கோபம் எவ்வளவு நேரம் நீடிக்கும்? விவேக் யோசித்தார். சில சமயம் ஒரு மணி நேரம், சில சமயம் ஒரு நாள் முழுவதும். அந்த கோபம் தணியும் போது நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள்? விவேக் பெருமூச்சுடன் பதிலளித்தார். வெறுமை, சோகம், சோர்வு. துறவி தலையசைத்து ஒரு பெரிய பாத்திரத்தில் இருக்கும் தண்ணீரை காட்டினார். இந்த தண்ணீர் இப்போது அமைதியாக இருக்கிறது. நான் இதை அசைத்தால் உங்கள் முகத்தின் பிம்பம் இதில் தெரியாது. உங்கள் மனமும் அப்படித்தான். அது கலங்கலாக இருக்கும்போது உங்களால் உண்மையை பார்க்க முடியாது. விவேக் குழப்பத்துடன் முகம் சுளித்தார். அப்படியானால் மக்கள் என்னை அவமதிக்கும் போது நான் அமைதியாகவே இருக்க வேண்டுமா? துறவி சிரித்தார். இல்லை, நீங்கள் எதிர்வினையாக்கக் கூடாது. விவேகத்துடன் செயலாக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டிற்கும் பெரிய வித்தியாசம் உள்ளது. யாராவது உங்கள் மீது மண்ணை தூவினால் அதை நீங்கள் பிடிக்கலாம் அல்லது விலகிச் செல்லலாம். முடிவு உங்களுடையது. அடுத்த நாள் காலை துறவி விவேக்கை கொதிக்க வைத்த வேரும் ஒரு கைப்பிடி மணலும் கொண்டு வரச் சொன்னார். துறவி பாத்திரத்தில் இருக்கும் கொதிக்கும் நீரை காட்டி, இப்போது இதை தொட முடியுமா என்று கேட்டார். விவேக், நிச்சயமாக இல்லை, இது மிகவும் சூடாக இருக்கிறது. துறவி சிரித்தார். இதுதான் கோபம். உணர்ச்சிகள் கொதிக்கும் போது உங்களால் அமைதியை தொட முடியாது. பிறகு ஒரு ஸ்பூன் மணலை அதில் போட்டார். நீர் அசுத்தமானது. நீங்கள் எதிர்வினையாக்கும் போது உங்கள் மனம் இப்படித்தான் மாசுபடுகிறது என்று சொன்னவர் சற்று நேரம் அமைதியானார். சற்று நேரத்தில் மணல் பாத்திரத்தின் அடியில் தங்கியது. கலங்கிய நீர் இப்போது தெளிந்திருந்தது. நீங்கள் எதிர்வினையாக்குவதை நிறுத்தினால் இதுதான் நடக்கும். உங்கள் மனம் தானாக அமைதியடைந்து வாழ்க்கையை மீண்டும் தெளிவாக பார்ப்பீர்கள். விவேக் அமைதியாக அமர்ந்திருந்தார். அடுத்த சில நாட்களுக்கு விவேக் அமைதியாக இருப்பதை பயிற்சி செய்தார். யாராவது எரிச்சலூட்டினால் அவர் ஒரு ஆழ்ந்த மூச்சை இழுத்து துறவியின் வார்த்தைகளை நினைவு கொண்டார். விலகிச் சென்று விடு. ஒரு நாள் சந்தையில் உள்ள ஒரு வியாபாரி அவரை ஏமாற்ற முயற்சித்தார். விவேக்கின் ரத்தம் கொதித்தது. கத்த வேண்டும் என்ற உந்துதல் ஏற்பட்டது. அவர் மெதுவாக மூச்சை இழுத்துவிட்டு, எனக்கு தேவையானதை நேர்மையான ஒருவரிடமிருந்து வாங்கிக் கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து நடந்து சென்றார். முதல் முறையாக விவேக் சண்டையிடவில்லை. விந்தையாக அவர் மிகவும் அமைதியாக உணர்ந்தார்.
அடுத்த நாள் காலை சில இளைஞர்கள், பாருங்கள், கோபக்கார மனிதன் துறவியாகிவிட்டான் என்று கேலி செய்தார்கள். விவேக் கோபம் கொள்ள நினைக்கும்போது துறவியின் குரை அவர் மனதில் கேட்டது. நீங்கள் எதிர்வினையாக்கும் போது உங்கள் சக்தியை அவர்களுக்கு கொடுக்கிறீர்கள். விவேக் அமைதியுடன் அவர்களை பார்த்து சிரித்தார். நீங்கள் சொல்வது சரிதான், முன் கோபம் இருந்தது, ஆனால் இப்போது நான் ஒன்றை கற்றுக்கொள்கிறேன். அவருடைய அமைதி அவர்களை குழப்பியது. நாங்கள் உங்களை அவமதிக்கிறோம், நீங்கள் எப்படி அமைதியாக இருக்க முடியும் என்று கேட்டார்கள். அதற்கு விவேக், யாராவது உங்களுக்கு விஷம் கொடுத்தால் நீங்கள் அதை குடிக்க வேண்டியதில்லை என்றார். நாட்கள் கடந்தன. விவேக் ஆலமரத்துக்கு திரும்பி துறவியிடம் தலை வணங்கினார். ஐயா, எனக்கு அனைத்தும் புரிந்தது. என்னுடைய மனம்தான் என்னை கோபப்படுத்தியது, மக்கள் என்னை கோபப்படுத்தவில்லை. இனி என்னால் வேதனைக்கு பதிலாக அமைதியை தேர்ந்தெடுக்க முடியும் என்றார். துறவி சிரித்தார். நீ நன்றாக கற்றுக்கொண்டாய் விவேக். வாழ்க்கை தொடர்ந்து உன்னை சோதிக்கும். ஆனால் நீ அமைதியாக இருக்கும் ஒவ்வொரு முறையும் உனக்குள் பலம் பெறுகிறாய். வீட்டுக்கு திரும்பிய விவேக் அருகிலுள்ள ஆலமரத்தை அண்ணாந்து பார்த்தவாறு, நான் விவேகத்துடன் செயல்படுபவன், இன்றுதான் நான் வாழ ஆரம்பித்தேன் என்று மனதோடு பேசிக்கொண்டார். இனி கோபமில்லை, அமைதியை மட்டும் தேர்ந்தெடுங்கள். உங்கள் ஆழ்ந்த எதிர்வினைகளை கவனித்து இந்த மாற்றத்தை தொடங்க இதுவே சரியான நேரம். கோபத்தை வென்று வாழ தயாரா? ஆம் என கமெண்ட் செய்யுங்கள், அல்லது உங்கள் பயணத்தை இப்போதே தொடங்குங்கள். இனி கோபம் வேண்டாம், அமைதியை மட்டும் தேர்ந்தெடுங்கள். உங்கள் ஆழ்ந்த எதிர்வினைகளை கவனித்து இந்த மாற்றத்தை தொடங்க இதுவே சரியான நேரம். கோபத்தை வென்று வாழ தயாரா? உங்கள் பயணத்தை இப்போதே தொடங்குங்கள்.